என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். இன்று என் வாக்கினை கேட்டு முடித்துவிட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நீ ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். நீ விளையாட்டாக மட்டும் நினைத்து கடந்து விடாதே. என் பிள்ளையே, அம்மா விளையாட்டிற்கு கூட என் பிள்ளையிடம் பொய்யான வார்த்தைகளை சொன்னது கிடையாது. உன்னை ஆறுதல் படுத்துவதற்காக சில வார்த்தைகளை சொல்லி இருக்கலாமே தவிர, நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி ஒரு நாளும் உன்னை ஏமாற்ற நினைத்தது கிடையாது. என் பிள்ளை, என் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கைக்கு அம்மா ஒரு பொழுதும் உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் தங்கமே, நீ என்னிடம் வேண்டி விரும்பி நின்ற விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது விதி. அதை நான் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் பிள்ளைக்கு அதை கொடுத்து விட வேண்டும் என்று அம்மா இன்று மிகவும் அக்கறையோடும் அன்போடும் உனக்கான இந்த வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுது இந்த வாக்கினை கேட்கின்றாயோ அப்பொழுதிலிருந்து உனக்கான நேரம் தொடங்குகின்றது. நீ என்று கேட்டாலும் சரி, அன்று உனக்கு இது நிச்சயம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் எப்பொழுது உன் கண்ணில் பட வேண்டும், எப்பொழுது உனக்கு இது நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அப்பொழுது உன் கண்களில் பட்டு விடுவேன். உனக்கான நல்ல நேரம் அப்பொழுதுதானே ஆரம்பிக்கின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் அது வேண்டும் இது வேண்டும் எனக்கு கொடு என்று என் பிள்ளை ஒரு நாளும் என்னிடத்தில் அடம் பிடித்தது கிடையாது. கிடைத்ததை வைத்து சந்தோஷமாகத்தான் நீயும் வாழ்ந்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்காக ஒரு விஷயம் உன் மனதிற்குள் ஆசையை கொடுக்கின்றது. அம்மா, இது எனக்கு கிடைத்தால் போதும் என்று நினைக்க வைக்கிறது என்றால் அந்த விஷயத்தை நான் உனக்கு தராமல் விட்டு விடுவேனா? இதில் உன் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அடங்கி இருக்கும் பொழுது உனக்கு இது ஒன்றை கொடுத்தால் போதுமே, ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உனக்கு கிடைத்து விடும் அல்லவா? அதற்காக அம்மா நிச்சயமாக உன் கைகளில் அதனை ஒப்படைக்கத்தான் பாடுபட்டு கொண்டிருப்பேன். என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடத்தில் பேசி முடிக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் மிக பெரிய நம்பிக்கையும் நமக்கு கிடைக்கும் என்கின்ற மனதைரியமும் வந்துவிட வேண்டும்.
வாழ்க்கையில் எது எது எந்தெந்த நேரத்தில் நடக்க வேண்டும் என்று யாருக்கு என்ன விதி இருக்கின்றதோ அது அது அந்த அந்த நேரத்தில் அவர்களுக்கு கிடைத்தே தீரும். அதை கொடுக்க முடியாது என்று உன் தாயானவள் என்னால் கூட சொல்ல முடியாது. ஏனென்றால் இதுதான் உன்னுடைய விதி, இதுதான் உன் வாழ்க்கை என்று ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் தெய்வம் தரும் என்பதனை மட்டும் நீ மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். தெய்வம் ஒரு நாளும் உனக்கு கிடைப்பதை தடுத்து நிறுத்த மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, அதனால் உன் வாழ்க்கைக்கு எது சரி எது தவறு என்று புரிந்து கொண்டு நான் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நீ மனதார பெற்றுக்கொள். எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார் என்றால் அவர்கள் முன்னிலையில் நீயும் அதற்கு ஏற்றது போல மனம் கலங்கி நிற்க கூடாதல்லவா? அவர்களுக்கெல்லாம் மரியாதையும் மதிப்பையும் கொடுக்க வேண்டாம். என் பிள்ளையே, நீ அவர்களுக்கு அதை கொடுத்து அவர்களை பெரியவர்களாக மாற்றி விடாதே. அப்படி ஒரு முறை அவர்களை பழக்கப்படுத்தி விட்டால் அவர்கள் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க தயங்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். கஷ்டங்களை கொடுப்பதற்கு அவர்களுக்கு ஏன் தயக்கம் வரப்போகின்றது? ஏனென்றால் நீதான் அவர்கள் செய்ய நினைப்பது போலவே நீயும் ஆடிக்கொண்டிருக்கின்றாயல்லவா? இனி ஒரு நாளும் இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. இந்த வராகி அதற்கு ஒரு நாளும் அனுமதிக்கவும் மாட்டேன். என் பிள்ளையே, உனக்கு நிச்சயமான உறுதியான வாழ்க்கையை இந்த அம்மா தருகின்றேன். என் குழந்தைக்கு சந்தோஷத்தையும் நான் கொடுக்கின்றேன். நீ கேட்ட வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கின்றேன். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, நீ எனக்கு ஒரு உத்திரவாதம் கொடுக்க வேண்டும். நினைத்தது ஆசைப்பட்டது கிடைத்து விட்டது என்பதற்காக தலைகால் புரியாமல் இருந்துவிடக்கூடாது. தன் கைகளில் கிடைப்பது எத்தனை பெரிய பொக்கிஷம் என்பதனை உணர்ந்து கொண்டு அதை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். காலம் முழுமைக்கும் அது உனக்கு கிடைத்த மிக பெரிய வரமாக உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். எல்லாம் நமக்கு கடவுளின் ஆசிகளினால் மட்டுமே கிடைத்தது என்பதனை எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைத்த பொக்கிஷத்தை நீ அவமதிக்கிறாய் என்றால் தெய்வத்தை அவமதித்ததற்கு சமம் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு உத்திரவாதம் மட்டும் நீ எப்பொழுதும் எனக்கு கொடுக்க வேண்டும்.
என் தங்கமே, இந்த உத்திரவாதத்தை உன்னிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்ட பிறகு நான் கொடுத்த இந்த உத்திரவாதம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். சொன்னதை மட்டுமே இந்த வராகி செய்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சில சமயங்களில் என்னுடைய பிள்ளையின் மனநிலையைக் கண்டு சொல்லாத விஷயங்களையும் உன் வாழ்க்கைக்கு சரியான நேரத்தில் நல்லதாக செய்து கொடுப்பேன் என்பதனையும் என் குழந்தை மறக்கக்கூடாது. வராகியினுடைய அன்பு உன்னை தேடி வருகின்றது என்றால் நீ எத்தனை பெரிய புண்ணியத்தை செய்திருக்கின்றாய். இது ஒன்றே உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் தூக்கி எறிந்து உன்னை மகிழச் செய்யக்கூடிய விஷயமல்லவா? உன்னை சந்தோஷமடையச் செய்யக்கூடிய விஷயமல்லவா? இதை எதற்காக நீ உன் வாழ்க்கையில் அனுமதிக்காமல் இருக்கின்றாய்? என் தங்கமே, எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளும் உனக்கு முடிவடையப் போகின்ற நேரத்தில்தான் நான் உன் கண்களில் படுவேன். அப்படியானால் பிரச்சனை உச்சத்தை தொடும், சோதனைகள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் எந்த ஒரு விஷயமும் முடிவுக்கு வர வேண்டும் என்றால் அது உச்சத்தை தொட்டு அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று வெளிவந்தால் மட்டும்தான் உனக்கான தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட நிகழ்வுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதனால் உச்சத்தில் இருக்கின்ற உன் பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்தது என்பதனை புரிந்து கொண்டு அம்மாவின் அன்பு உன் வாழ்க்கையில் முழுமையாக இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். நல்ல நேரம் என்பது என்ன தெரியுமா? இந்த வராகி என் வாக்கினை நீ கேட்கின்ற ஒவ்வொரு நொடியுமே உனக்கு நல்ல நேரம்தான். கெட்ட நேரமாக இருந்தால் இந்த அம்மாவின் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்து விடாது. என் பிள்ளையே, நான் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நாளுமே உனக்கான சந்தோஷமான நாள்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு நடப்பதை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இனி வருவது எல்லாம் நமக்கு நல்லது என்று நினைத்து அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அம்மா சொல்லிவிட்ட பிறகு இனி இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் அம்மா நடத்தியே தீருவேன். உனக்கு நான் நினைத்ததை கொடுத்தே தீருவேன். அது உன் வாழ்க்கையில் உனக்கு முழுமையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் பிள்ளை, நீயும் உன்னுடைய மனநிலையை மட்டும் ஒரு பொழுதும் மாற்றிக்கொள்ளாதே. இது வேண்டுமா அது வேண்டுமா என்று மாறி மாறி உன்னுடைய மனதிற்குள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளாதே.
நினைத்தது கிடைக்கும், நாம் ஆசைப்பட்டது நம் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என்றென்றைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ நினைத்ததையெல்லாம் அள்ளி அள்ளி கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். தொடக்கம் நன்றாக இருக்கும், இடையில் கஷ்டங்கள் இருக்கும், ஆனால் முடிவு நல்லபடியாகவே இருக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை ஒன்றே உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போல உன் கைகளில் மாற்றி கொடுக்கும். நம்பிக்கையை இழந்து விட்டால் எல்லாமே உன்னை விட்டு இழந்து போகும் என்பதனையும் நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, என்னுடைய அன்பினை பெற்றிருக்கிறாய் என்பதனை நீ உறுதியாக நம்புவாயானால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனையும் நீ உறுதியாக நம்புவாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.